பேரவைத் தலைவர் அவர்களே, கோவை திருப்பூர் மாவட்டத்தினுடைய விசைத்தறியை சார்ந்தவர்கள் சோமனூரிலே உண்ணாவிரதம் இருக்கின்றார்கள் என்பதை எல்லோரும் அறிகின்ற வகையிலே இங்கே கூறப்பட்டிருக்கிறது. உண்ணாவிரதம் இருப்பவர்கள் உரிமையாளர்கள் அல்ல, கூலிக்கு நெசவு செய்யும் தொழிலாளிகளும் அந்த ஒரு தறி ரெண்டு தறி வைத்திருப்பவர்களும், ஆனால் யாரும் அங்கே உரிமையாளர்கள் கிடையாது. ஆனால் இன்றைக்கு தொடர் போராட்டத்தை, வேலை நிறுத்தத்தை செய்து அதிலே பேச்சுவார்த்தையிலே உடன்பாடு ஏற்படாத காரணத்தினால் ஆயிரக்கணக்கான பேர் குடும்பத்தோடு உண்ணாவிரதம் இருக்கிறார்கள். 11ஆம் தேதியே நான் சோமனூருக்கு உண்ணாவிரத பந்தலுக்கு சென்று அவர்களோடு சில மணி நேரம் அங்கிருந்து அத்தனை கருத்துக்களையும் உள்வாங்கி பத்திரிகைக்கும் செய்தியாக கொடுத்திருக்கின்றேன். தொடர்ந்து பேரவைத் தலைவரிடத்திலும் இது உடனடியாக பேசப்பட வேண்டிய பொருள் என்று குறிப்பிட்டு கேட்டிருக்கின்றேன். அந்த வகையில் இன்றைக்கு இதை எடுத்துக்கொண்டிருக்கும் பொழுது 2014ஆம் ஆண்டு ஒப்பந்தம் போடப்பட்டது. இன்றைக்கு கொடுக்கிற கூலி 2014ஆம் ஆண்டு போடப்பட்ட ஒப்பந்தத்தை விட குறைவாக கொடுக்கிறார்கள். இடைப்பட்ட காலத்திலே ஜவுளி தொழில் நன்றாக இல்லை, அதை ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் இன்றைக்கு மறுபடியும் ஜவுளி தொழில் சீனா, பங்களாதேஷ், வியட்நாம் போன்ற நாடுகளிலே பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கிற காரணத்தினால், அமெரிக்கா வரிகளை ஏற்றியிருக்கிற காரணத்தினாலும் இந்த தொழில் நல்ல நிலைமையில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கூலியை ஏற்றித் தருவதற்கு அங்கே ஜவுளி உற்பத்தியாளர்கள் முன்வர வேண்டும். இதில் அரசுக்கு எந்த நிதி செலவும் கிடையாது. அரசு என்பது ஒரு மிடில் மேன் மாதிரி தான். ஜவுளி உற்பத்தியாளர்களுக்கும் கூலிக்கு நெசவு செய்யும் விசைத்தறியாளர்களுக்குமான பேச்சுவார்த்தையிலே அரசு அங்கே சாட்சியாக, இது முத்தரப்பு பேச்சுவார்த்தை, இது இன்றைக்கல்ல, காலங்காலமாக காலங்காலமாக முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தித்தான் இதற்கு தீர்வு கண்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த ஜவுளி தொழிலை, விசைத்தறியை குறிப்பாக நம்பித்தான் நாங்கள் எல்லாம் கொங்கு மண்டலத்திலே முன்னேறினோம். அது ஒரு காலம். இன்றைக்கு விசைத்தறிகளை கழட்டி எடைக்கு விற்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். கடந்த காலத்திலே கஞ்சி தொட்டி திறந்ததையெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அப்படிப்பட்ட மோசமான நிலைமைக்கு இன்றைக்கு விசைத்தறி தொழில் வந்திருக்கிறது. ஆனால் இந்த கூலி உயர்வு என்பது கண்டிப்பாக தேவை என்பதை இந்த நேரத்திலே புரிந்து கொண்டு, அதாவது 2014 இருந்த கட்டணங்கள் என்ன, இன்றைக்கு எல்லா கட்டணங்களுமே உயர்ந்திருக்கிறது. அப்படிப்பட்ட சூழலில் கூலியை ஏற்றவில்லை என்று சொன்னால் அவர்கள் வாழ்வதற்கான வழி என்ன இருக்கிறது?
இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர்கள், அந்த திருப்பூர் கோவை மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சர்கள் பேச்சுவார்த்தை நடத்துகின்றார்கள். ஆனால் தீர்வு வரவில்லை. மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் அவர்கள் மக்களுடைய உணர்வுகளை அமைச்சர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு அவர்கள் புரிந்து கொள்ள முடியாது. அதனால் மாண்புமிகு திருப்பூர் கோவை மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சர்கள் தீவிரமாக அமர்ந்து பேச்சுவார்த்தையை நடத்தி இது வெகு விரைவிலே தீர்க்க வேண்டும். இன்றைக்கே இதுவரை 600 கோடி ரூபாய் உற்பத்தி இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. 600 கோடி ரூபாயை தமிழ்நாடு இழந்து விட்டது. அப்படிப்பட்ட சூழலில் இதற்கு மேலும் இதை தாமதப்படுத்தக்கூடாது என்பதை இந்த நேரத்திலே வலியுறுத்தி அரசு விரைவாக இதற்கு நடவடிக்கை எடுத்து பேச்சுவார்த்தையை முடித்து வைக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே வலியுறுத்தி அரசினுடைய கவனத்தை ஈர்த்து அமர்கின்றேன்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.